குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை நாம் இன்றைய பதிவில் காண்போம். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கீங்க, வீடியோஸ்லாம் பார்க்குறீங்கன்னா ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, என்னடா திடீர்னு எப்பயும் பல வருடங்களாக இருக்கிற அந்த தாடி மீசையெல்லாம் இல்லாமல் மொட்டை அடிச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதை கொஞ்சம் பார்க்க புதுசாக ஒரு மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு நீண்ட நாள் வேண்டுதல் அது நிறைவேறின ஒரு காரணத்தினா காரணத்தினால அப்பன் முருகப்பெருமானுக்கு முடி காணிக்க கொடுக்க வேண்டியதாக இருந்தது, கொடுத்தாச்சு. அதனால் அப்பப்போ மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை முடி செலுத்துறது ரொம்ப நல்லது. நீங்களும் அதை முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியமும் நன்மையாகும். தூ அந்த கெட்ட கிரகங்களுடைய அந்த அமைப்புகளும் அந்த ஆதிக்கமும் நம்மளை விட்டு வெளியில் போயிடும். ஸோ குலதெய்வங்களுக்கோ இஷ்ட தெய்வங்களுக்கோ முடி காணிக்கை கொடுக்கறது சில வருடங்களுக்கு ஒரு முறை செய்கிறது ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். சரி, இப்போ நம்ம கும்பராசி லக்ன நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதைத்தான் சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அது ஏன் குறிப்பாக பூரட்டாதி மூணாம் பாதத்துலேருந்து நாலாம் பாதம் போகிறதுக்கு மட்டும் சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம்னா, பூரட்டாதி மூணாம் பாதம் கும்பத்திலையும் பூரட்டாதி நாலாம் பாதம் மீனத்திலையும் இருக்குது. அதனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சனி மாறுறதுனால இந்த காலத்தை ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக சொல்கிறோம், சனி பெயர்ச்சி காலம். கும்பராசி லக்ன நேயர்களுக்கு பல பிரச்சனைகள்லேருந்து ஒரு ரிலீஃப், இறுக்கமாக பிடிச்சிட்டு இருந்த ஒரு ஒரு கழுத்தை பிடிச்சிட்டு இருந்த ஒரு ஒரு நபர் அந்த பிடியை தளர்த்தினா எப்படி நல்லா ஈஸியாக மூச்சு விடுவீங்க, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இப்போ மூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டம். மூச்சே விட முடியாமல் இருந்தவங்களுக்கு நிம்மதியாக மூச்சு விடலாம். கடுமையான பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை ஸ்டாப் ஆகிடும். குடும்பத்தில் பல பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருந்தவங்களுக்கு அது எல்லாமே ஒரு ஒரு ஸ்லோ ஆகிடும், ஸ்லோ டவுன், அமைதி அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துடும். ஸோ இதுதான் வந்து மெயினாக கும்பராசி லக்ன நேயர்கள் கவனிக்க வேண்டியது. கடந்த காலங்களில் சனி வந்து உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்து பல குழப்பத்தையும் சிக்கலையும் மனசுக்குள்ள தேவையில்லாத பயத்தையும் பலகீனத்தையும், நம்ம வயசாயிடுச்சு நம்மளால இதுக்கு மேலே முடியாதுன்ற மாதிரி ஒரு ஒரு இயலாமையையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இதுக்கு மேலே சனி ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு புத்துணர்ச்சியும் கண்டிப்பாக கொடுக்குறாரு. பண பிரச்சனைகள்ல இருந்த சங்கடங்கள் நீங்கி பணம் கையில் புழங்கும். தேவைக்காவது அட்லீஸ்ட் கையில் பணம் இருக்கும். இக்கட்டான சூழ்நிலை, கடுமையான காலகட்டம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடுமையான காலகட்டங்கள்லேருந்து நிச்சயமாக உதவிகள் கிடைக்கும். கடந்த காலங்களில் கடந்த சனி பெயர்ச்சி ஜென்ம சனியில் இருக்கும்போதெல்லாம் கிடைக்கல, உதவி கிடைக்கல. எல்லாத்தையுமே நீங்களே தான் முட்டி மோதி பண்ணிகிட்டு இருந்தீங்க. உதவின்னு வந்தவங்களும் திருப்பி புதுசாக ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு போனது தான் வந்து நம்ம பார்த்தோம் கும்பராசி லக்னக்காரங்களுக்கு. இப்போது அந்த நிலை மாறி உதவிகள் தேவைப்படும் போது நிச்சயமாக கிடைக்கும். கடன் தொல்லைகளில் சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ரிலீஃப் கிடைக்கலனா கூட அட்லீஸ்ட் கடனை கட்டுறதுக்கான வருமானமாவது கைக்கு வரும். ஓகே கட்டிடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டும்போது கடன் தானாகவே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும், கடன் ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வந்துடும்ன்ற அந்த ஒரு தன்னம்பிக்கையாவது வந்துடும். குடும்பத்துக்குள்ளே சொத்து தகராறு, கோர்ட்டு கேஸு, அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டி கல்யாணம் ஆனவங்க டிவோர்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்த கும்பராசி லக்னக்காரங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முடிவு கிடைக்கும். நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை கொஞ்சம் இந்த ஏப்ரல் மேலேருந்து தெரிய ஆரம்பிக்கும். ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் ரெண்டு நாள் அழுதுட்டு இருந்தீங்க கடந்த சனி பெயர்ச்சி காலத்தில். அல்லது ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் ரெண்டு நாள் கோபமாகவும் வருத்தமாகவும் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த காலகட்டம் முடிந்து நல்ல ஓகே சூப்பர் அப்படின்ற ஒரு காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுது. சூப்பர்னு சொல்ல முடியலனாலும் அப்பா ஏதோ சாப்பாட்டுக்கு குறை இல்லை, ஏதோ குடும்பத்தில் பிரச்சனை இல்லை அப்படின்ற அளவுக்கு ஏதோ அப்படி வண்டி ஓடிட்டுருக்கு அப்படின்ற அளவுக்காவது ஒரு அமைப்பு கண்டிப்பாக வந்துடும், கவலைப்படாதீங்க. இரண்டாம் வீட்டிற்கு சனி பெயர்ச்சி ஆகும்போது இரண்டாம் இடம்ன்றது என்னென்னா வருமானம், குடும்பம், சொல் வாக்கு, சரிங்களா, இதெல்லாம் தொண்டை பகுதி, வாய்ப்பகுதி, இதெல்லாம் இதெல்லாம் ரெண்டாம் வீடு. பேசுகிற பேச்சு, பேச்சு சாதுரியத்தின் மூலமாக செய்யக்கூடிய தொழில், மார்க்கெட்டிங், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கிங், சிங்கிங், இதெல்லாமே பேச்சு மூலமாக செய்யக்கூடிய தொழில், இதெல்லாமே மேம்படும். பொருளாதார வரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருந்தால் அது தீர்ந்து கைக்கு பணம் வந்துடும். குடும்பத்தாருடைய சப்போர்ட் கொஞ்சம் இருக்கும். முழுக்க முழுக்க குடும்பத்தார் உங்களை புரிஞ்சுக்காமல் சண்டை போட்ட காலம் முடிஞ்சிடும். கவலைப்பட வேண்டியதில் நல்ல ஒரு பயப்படாத அளவுக்கு ஒரு காலகட்டம், பயப்பட தேவையில்லாத அளவுக்கு ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த ஒரு காலகட்டத்தை. சரி, என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த ஒரு மூணு நாலு விஷயம், அது போக கடன் குறையுங்க, கண்டிப்பாக கடன் குறையும், நல்லா எழுதி வச்சுங்க. அதே மாதிரி நாலாம் வீட்டுக்கு சனி பார்வை, வீடு மாறுவீங்க, கண்டிப்பாக வீடு மாறுவீங்க, இடமாற்றம் இருக்குது, சரிங்களா. வீடு ஏதாவது விற்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா விற்றுருவீங்க, டக்கு டக்கு டக்குன்னு நடந்து விற்றுருவீங்க, சரிங்களா. புதுசாக வீடு வாங்குற மாதிரி இருந்தால் அது கொஞ்சம் டிலே ஆகும். அப்படி இல்லைன்னா பழைய வீடாக வாங்குவீங்க, ஒருத்தவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த வீட்டை வாங்குவீங்க. அப்படி வாங்கினா தான் சீக்கிரம் முடியும், இல்லைன்னா முடியாது. புதுசாக கட்டின வீட்டை வாங்கினீங்கன்னா அந்த வீட்டில் போய் குடியிருக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நியூலி கன்ஸ்ட்ரக்டட் ஹவுஸை வாங்காதீங்க.
ஒருவேளை உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து உங்கள் நிலத்துலேயே வந்துட்டு வீட்டை கட்டி நீங்கள் குடி போக போகிறீங்க அப்படின்னாலும் அது ஓகே. இருந்தாலும் அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் சொந்தக்காரங்களோ அல்லது யாராவது டெனண்ட்டோ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் குடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வீட்டை கட்டி உங்கள் நிலத்துல நீங்களே குடி போகிறது இந்த டைமில் வேண்டாம். இது வந்து சனியுடைய மூணாம் பார்வை நான்காம் வீட்டுக்கு. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறிது கவனம், அல்லது தாய் வழி சொந்தங்களுடைய உங்களுக்கு உறவுகள்லேயே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ச அப்பப்போ ஆகும்னா சின்ன சின்ன சண்டை வருது, இவங்க அங்கே சொன்னாங்க அவங்க இங்கே சொன்னாங்கன்ற மாதிரி வருது, இதெல்லாம் தேவையில்லாமல் வரும். வண்டி வாகனங்கள் வாங்கும்போது கொஞ்சம் நல்லா எல்லாம் செக் பண்ணிட்டு வாங்க, டேக்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்களா அதெல்லாம். அது மாதிரி வண்டி வாகனங்கள் போக்குவரத்துலேயும் கொஞ்சம் கவனம். டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டுநர்களை நல்லா இது பண்ணி போடுங்க. சும்மா ஏதோ யாரோ ஏனோ தானோன்னு தெரியாத போட்டிங்கன்னா வண்டி விபத்துக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில நேரங்களில் மனசுக்குள்ளே எதிர்பாராத சந்தேகம், என்னால் இது முடியுமா, இது சரியா, இது நல்லதா, இது கரெக்டா கரெக்டாக தப்பானே தெரியாத ஒரு நிலை, அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். அதே போக சனி உங்களுடைய ஏழாவது பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. எட்டாம் வீட்டை பார்க்கணும்னா உங்கள் உங்கள் மேலே தவறான பழி சொன்னவங்க ஒதுங்கி போவாங்க, பழி துடைக்கப்படும், பழி பழிச்சொல் தீரும். ஆனால் கவனமாக இருக்கணும், புதுசாக பழிச்சொல் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் வீடுன்றது அது வந்து அந்த மாதிரியான ஒரு காரகத்துவம் உள்ள வீடு. ஸோ ஆல்ரெடி இருந்த பழிச்சொல் முடியறது போக புதுசாக ஒரு பழிச்சொல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. நிறைய பேரை பார்த்து பழகக்கூடிய தொழில் இருக்கீங்கனாக்க கொஞ்சம் தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. பிஸ்னஸ்க்காக பேசுகிறாங்க, ஆறு மணியோட அந்த பிஸ்னஸ் டாக்ஸ் எல்லாம் முடிஞ்சிடும். இரவு எட்டு மணி ஒம்பது மணிக்கு மேலே நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவங்ககிட்ட பேசுறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. தேவையற்ற என் எதுவும் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டி வந்துடும். இல்லைங்க நான் அப்படி பண்ணலைங்க இப்படி பண்ணலைங்கன்னு, எல்லாம் தேவையில்லாதது மாதிரி, சரிங்களா? அதே மாதிரி இந்த கல்லீரல், கிட்னி, அடிவயிறு, பித்தப்பை, மூத்திரப்பை, ஜீரண உறுப்புகள், தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதி, பெண்களாக இருந்தால் கருப்பை, இந்த மாதிரி ஏரியாலலாம் கொஞ்சம் சின்ன சின்ன நோய் தொற்று வர வாய்ப்பு இருக்குது. அப்பப்போ நிறைய தண்ணி குடிங்க, வயிற்றுக்கு உகந்த உணவாக சாப்பிடுங்க, நிறைய நார் சத்து மிகுந்த உணவாக சாப்பிடுங்க, செரிமானம் ஆகிற மாதிரியான உணவு சாப்பிடுங்க. ரொம்ப ஜங்க் ஃபுட்டு, ரொம்ப சூடு கிளப்பக்கூடிய ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிடாதீங்க, அல்லது ரொம்ப அளவாக சாப்பிட்டுக்குங்க. புரிஞ்சதுங்களா? ஸோ இது நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை தனுசை பார்க்குறாரு. அப்போ என்னன்னா நியாயமான வருமானங்கள் உங்களை தேடி வரும். நியாயமான வழியில் நீங்கள் சேர்த்த சொத்து உங்ககிட்ட இருக்கும். ஒரு கோ கேஸ் நடக்குது, ஒரு ப்ராப்பர்ட்டி, உங்களுக்கு நியாயமாக என்ன இருக்கோ அதுதான் வரும். உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்றதுக்காக அதெல்லாம் வராது. உங்களுக்கு என்ன சேரணுமோ அது மட்டும்தான் வரும். ஒரு ரூபா அதுலேருந்து சேர்த்து வராது. சனி பதினொன்றாம் வீட்டை பார்த்தா அநியாயமாக சேர்த்துற காசு வீடு வந்து சேராது. அரசு துறைகளில் இருக்கவங்க நிறைய வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு பல விதங்களில் கிடைக்கலாம். அந்த மாதிரியான ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சிக்கலில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய கொடுப்பாரு, கொடுத்துக்கிட்டே இருப்பார். திடீர்னு ஒரு நாள் எல்லாமே போகிற மாதிரி பிரச்சனையாயிடும். கவனம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒரு பழி சொல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு, கவனம். கடந்த ஜென்மச்சனி பீரியட் வந்துட்டு நூற்றுக்கு நாற்பது பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தது. பாக்கி அறுபது பர்சன்டேஜ் பிரச்சனை தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பாதசனி நூற்றுக்கு எழுபது பர்சன்டேஜ் ஃபேவரபிள். ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் அப்பப்போ தொல்லைகள் வரும். அது இப்போ நான் சொன்ன இந்த அடிவயிறு, ஒரு சொல், ஒரு கெட்ட பேர் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் தான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? வீடு சொத்து ஏதாவது இருக்குது, அதை விற்க போகிறோம் அப்படின்னா விற்று தான் ஆகணும்னு கன்ஃபார்மாக நீங்கள் முடிவில் இருக்கீங்கன்னா தாராளமாக விற்றுருங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சொத்தை எக்காரணம் கொண்டு விற்கிற ஒரு மைண்ட் செட்டில் சொத்தை விற்று கடன் அடைக்கலாம், சொத்தை விற்று இதை பண்ணலாம், அந்த மாதிரி வேண்டாம். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ விற்றீங்கன்னா உங்களால் வாங்க முடியாது. அது சனி அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். புதுசாக சொத்து வாங்குற மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசிக்கார தாராளமாக பண்ணுங்க. அந்த சொத்து உங்களுக்கு ரொம்ப வருஷம் இருக்கும், உங்கள் காலத்துக்கு அப்புறம் இருக்கும், உங்கள் பிள்ளைங்கிட்ட. சரிங்களா? சொத்து வாங்கலாம், ஆனால் விற்கிறத மட்டும் கொஞ்சம் பார்த்து, தே அவச க வேற வழியே இல்லைன்னா மட்டும் விற்றுருங்க, இல்லைன்னா விற்காதீங்க. இந்த சனி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமும் நாலு மாதமும் இந்த மீனராசியில் இருக்காரு. பாதச்சனி ஜூன் மாதம் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்னைக்கு தான் பெயர்ச்சியாகி ஏழரை சனி முடிவுக்கு வருது. புரியுதா? அது வரைக்கும் மற்ற கிரகங்களான குருவும் சரி ராகு கேதுவும் சரி பெரிய பாதிப்பு இல்லை. இப்போ ராகு கேது எப்படின்னா இந்த மார்ச் ஏப்ரலில் சனி பெ சனி பெயர்ச்சி ஆகுது. மே மாதத்துல ராகு கேது பெயர்ச்சி ஆகி ராகு உங்கள் ஜென்மத்துக்கும் கேது ஏழாம் வீட்டுக்கும் வர்றாங்க. ஸோ அது ஒரு ஒன்றரை வருஷம் கொஞ்சம் கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனம். சண்டை, வம்பு வழக்கு, டைவர்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. மற்றபடி வேற எந்த கெடுதலையும் செய்ய போகிறதில்ல. ஜென்மத்துக்கு வரக்கூடிய ராகு அப்பப்போ தேவையில்லாத மனசை குழப்பத்தை கொடுப்பாரு. இன்னைக்கு எடுக்கிற முடிவு நாளைக்கு தப்புன்னு தோணும், நாளைக்கு எடுக்கிறது நாலா நாளைக்கு தப்புன்னு தோணும். இந்த மாதிரி ஒரு ஒரு நிலையில்லா தன்மையை ராகு கொடுப்பார். வேற ஒன்றும் ராகுலாம் கொடுத்துட மாட்டார். வேற தொழிலில் கெடுதல் பண்ணுறது, காசு பணத்தை இல்லாமல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ண மாட்டார். மூளையில சின்ன சின்ன ஒரு நிலையில்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார், பயத்தை ஏற்படுத்துவார், இவ்வளவுதான்.
ஸோ மற்றபடியெல்லாம் ஓகே தான், ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இல்லை, சிறப்பாக தான் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். தொழில் நல்லா இருக்குது, பொருளாதாரம் திருப்தியாக இருக்கும், கடன் குறையும், அவமானங்கள் தீரும், ஆரோக்கியம் கூட ஓரளவுக்கு பெட்டர் ஆகும். தொண்டை பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனம், வாய்ப்பகுதி, தொண்டை பகுதி, பல்லு, சொத்த பல்லு, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கான பலன்கள், சரிங்களா? இப்போ இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகி ஒத்து போகுதுன்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க, எந்த விஷயங்கள்லாம் ஒத்து போச்சு, கடந்த காலங்களில் நான் சொன்னதில் எதெல்லாம் உங்களுக்கு நடந்தது அதெல்லாம் போடுங்க. வேறு ஏதாவது விஷயங்கள் நான் விட்டு போயிட்டேன் அப்படின்னா சொல்லாமல் இருக்கேன்னா அதையும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுறேன். இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காளி, கிருஷ்ணர். இந்த கருப்பு கருமை நிற கண்ணன் இருக்கார் இல்லையா ஃபோட்டோ, அந்த மாதிரி ஃபோட்டோ புல்லாங்குழல் வச்சிருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் ஃபோட்டோ நீங்கள் வழிபடு. பைரவர், பைரவரும் கும்பிடலாம், தப்பு கிடையாது, பைரவரையும் கும்பிடலாம். ஐயனார், இந்த சவுத் சைடு இருக்கிறவங்க ஐயனார் கும்பிடலாம், சாஸ்தா, ஐயனார், ஐயன், சாத்தன் இந்த மாதிரி. அல்லது அவருடைய பரிவார தெய்வங்களான பூதத்தார், சங்கிலி பூதத்தார், கருப்பர், இந்த மாதிரி கும்பிடலாம், தப்பு இல்லை, சரிங்களா? நீங்கள் போக வேண்டிய கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு புகழ்மிக்க நகரங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கோயில் காஞ்சிபுரம், மதுரை, இந்த மாதிரி. ஏன்னா இதெல்லாம் பல நூற்றாண்டுகளாக பெரிய ஊர் இல்லையா, அந்த மாதிரி ஊரில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போங்க, சரிங்களா? ஒரு தடவை கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த இது நான் மகாமகம் நடக்கும் இல்லையா, அங்கே அந்த அந்த கோயில் போயிட்டு வாங்க, அது ஒரு நல்ல விஷயம், போயிட்டு வாங்க. அங்கே இருக்கிற பைரவரையும் கும்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. சரி, இந்த பதிவு தோற முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.